சீமான் அந்த மாதிரி எம்ஜிஆர் ஜெயலலிதா நோ பிஸ்னஸ், வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழ் ஐக்கான்னு போகிறாரு. வீரப்பன் கொள்ளக்காரம்னா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்டார். அப்போ அவர் வீரப்பனை கூட தமிழ் தேசிய ஐக்கானாட்டு தான் உள்ளுக்குள்ளே எடுக்கிறாரு.
அது ஏன் எதனால தொடர்ந்து சீமான் அவர்கள் பண்ணிட்டே வர்றாரு?
அவர் தொடர்ந்து நின்னாங்கன்னா உமன் ஓட் பேங்க் தனக்கு சாதகமாக வரும்னு நம்புறாரு.
உங்கள் பார்வையில சங்கின்றது என்ன சார்?
நான் சங்கிங்கிறதுல பெருமைப்படுறேங்க. நான் சீமானுக்கும் எனக்கும் வந்து எந்த காலமும் கருத்தியல் ரீதியாட்டு வந்து ஒற்றுமை வராதுங்கிறத நான் வெளிப்படையாகவே சொல்லிடுறேன். எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வத்தை நீக்கிக்கிட்டு இன்னைக்கு பரிதவிச்சுட்டு இருக்கிறார். naam tamilar கட்சி முன்ன விட அதிக வாக்குகள் கிடைக்கும், ஒன்று நாலு ஏழுன்னு அவங்க ஜம்ப் பண்ணுற காரணே தனிச்சு நிற்கிறனால தான்.
Citifox நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் விஜய் ரெக்ஸின் அன்பான வணக்கம். இன்று நம்ம நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ரெக்ஸ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆரம்ப கூட்டமே அதிரடியா சீமான் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காரு. போக போக பொதுக்கூட்டங்களோட எண்ணிக்கையும் அதிகமாகும், அதோட குரலும் அதிகமாகும்னு எல்லாருமே கருதுறாங்க. அதே போல அவரோட பொதுக்கூட்டங்களோட அளவு இன்னும் கூட்டிட்டு தான் போகுமா?
கண்டிப்பாக கூட்டத்தின் அளவு கூட்டிகிட்டு தான் போகும். காரணம், சீமானுக்கு கருத்தியல்னு அந்த கருத்தியல் ஆள்பட்டவங்க சொல்லலாம். வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு இமேஜ் இருக்குது, ஒரு பெரிய கொரில்லா வார்ஃபேரில் ஒரு நம்பர் ஒன் லீடர், அவருக்கு இணையான ஒரு கொரில்லா வீரர் வரல, ஒரு மண்ணை பிடிச்சி அதை ஃபைட் பண்ணாருன்னு அவருக்கு வந்து தமிழர்களுக்கு ஒரு அடையாளமாக, தமிழர்கள் வந்து ஒரு வீரமான எண்ணம்ங்கிறத ஒரு அடையாளப்படுத்தினால வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு வந்து ஒரு பெரிய இமேஜ் இருக்குது. ஸோ வேலுப்பிள்ளை பிரபாகரனை முன்னிறுத்துறதும், வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் முதலமைச்சருக்கு பின்னாடி இருக்குன்னு சொல்கிறதும் பெரிய ஒரு ப்ளஸ்ஸை naam tamilar கட்சிக்கு கொடுக்குது. அது தனித்தன்மையோட வேறு யாரும் சொல்ல முடியாத ஒரு ப்ளஸ்ஸை கொடுக்குது. மற்றவங்க வேலுப்பிள்ளை பிரபாகரனை பேசுகிறாங்க, நான் மறுக்க வரல. வைகோ அண்ணன் பேசுகிறாரு, சகோதரர் திருமாவளவன் பேசுகிறாரு, வேல்முருகன் பெருசாக பேசுகிறாரு. ஆனால் சீமானுக்கு மெயினே வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான். வேலுப்பிள்ளை பிரபாகரனை மையமாக வச்சு அரசேந்திர சோழன், ராசராச சோழன், முத்துராமலிங்க தேவர், வ உ சி, காமராஜி, அழகுமுத்துக்கோனு, வேலு நாச்சியார், மருதுபாண்டியர், தீரன் சின்னமலை, இப்படி அவர் சுந்தரலிங்க குடும்பம், இப்படி இமானுவேல் சேகரன், தமிழ் அடையாளங்களை வேலுப்பிள்ளை பிரபாகரனை மையமாக வச்சு மற்ற அடையாளங்களாக தான் வ உ சி ஐயா உட்பட எல்லா அடையாளங்களையும் அவர் எடுத்து கொண்டு போவார். ஸோ இது அவருக்கு ஒரு தமிழ் அடையாளம்ங்கிறது அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸு. அதில் அந்த இடத்துக்குள்ளே எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு கமல்ஹாசன் சொல்லும்போது எம்ஜிஆர் ஊழல் பேர் வெளி சாராயவாரிகளை கல்வி தந்தையாக்குனார்னு ஓங்கி அடிச்சிட்டாப்புல. இதை வந்து கருப்பு எம்ஜிஆர்னு சொன்ன விஜயகாந்த் அடிக்கலை, அண்ணன் வைகோ அடிக்கலை, கமலஹாசன் அடிக்கலை. கமலஹாசன் சொன்னதுக்கு தான் அந்த பயில் சொன்னார். அதே மாதிரி ஜெயலலிதாவையும் தமிழ் ஐக்கானாட்டு பார்க்கல. திராவிட சுடுகாடுன்னு சொல்லும்போது அதில் எம்ஜிஆர் ஜெயலலிதா இதையும் சேர்த்து தான் அதை சொல்கிறாரு. இன்றைக்கி ஆராசா எம்ஜிஆர் ஏதோ விமர்சிச்சிட்டான்னு பெருசாக வருது. சீமான் அதெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக விமர்சிச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ அவரோட அந்த நோக்கம் கணக்கு எம்ஜிஆர் ரசிகர்கள் தனக்கிட்ட வந்துருவாங்க, ஜெயலலிதா அபிமானிகள் தனக்கிட்ட வந்துருவாங்கலாம் இல்லை, தமிழ் ஐக்கான் தமிழ் இதுங்கிறல தெளிவாக இருக்காப்புல. ஸோ விஜய் கூட ரஜினிகாந்த் ரசிகராக இருந்த ஒரு வேலாயுதம் படத்தில் தன்னை எம்ஜிஆர் ரசிகராக சொல்லி எம்ஜிஆருங்கிற இதை பண்ணார். ஜெயலலிதாவே அதுக்கு பெரிய இடர்பா பெரிய தொல்லைய தொல்லைக்கு தொல்லையாக வந்துட்டாருன்னு கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லும்போது விஜயகாந்த கண்டிஷனே கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லக்கூடாது, அப்போ தான் கூட்டணி சொன்னவங்க. எம்ஜிஆர் ரசிகன் ரஜினி ரசிகராக இருந்த விஜய் திடீர்னு கலர் மாறி எம்ஜிஆர் ரசிகரானதும் தலைவா படத்தை ஜெயலலிதா இது பண்ணது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். சீமான் அந்த மாதிரி எம்ஜிஆர் ஜெயலலிதா நோ பிஸ்னஸ், வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழ் ஐக்கான்னு போறாரு. அது ஒரு பெரிய பூஸ்ட் அவருக்கு கொடுக்குது. ஏன் வீரப்பன் கொள்ளக்காரம்னா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்டார். இப்போ அவர் வீரப்பனை கூட தமிழ் தேசிய ஐக்கான் ஆட்டு தான் உள்ளுக்குள்ளே எடுக்கிறாரு. ஸோ அதுதான் சீமானுக்கு ஒரு தனித்தன்மையில் இருக்குது. பட் அவருக்குள்ள வாக்கு வலிமைங்கிறது தனிச்சு போட்டியிடுறதுக்குள்ள அந்த வாக்கு வலிமை தான் இருக்குது. அவர் மற்றவங்களிருந்து மாறுபட்டு உண்மையிலே கூட்டணி போண்டாங்கிறதுக்காக எம்ஜிஆர் ஜெயலலிதாவே அடித்து தமிழ் ஐக்கான்ஸை முன்னிறுத்தி போகிறார்.
ஓகே, எம்பி தேர்தலில் வந்து இருபது சதவீதம் ஆண்கள், இருபது சதவீதம் பெண்கள், அதாவது இருபது சீட்டு ஆண்கள் இருபது சீட்டு பெண்கள் கரெக்டாக பிரிச்சிருக்காரு. எப்போதுமே அந்த சீட்டு பிரிக்கிறதுல வந்து ஐம்பது ஐம்பது கரெக்டாக அந்த பங்கு இருக்கு. அது ஏன் எதனால தொடர்ந்து சீமான் அவர்கள் பண்ணிட்டே வர்றாரு?
அவர் தொடர்ந்து நின்னாங்கன்னா உமன் ஓட் பேங்க் தனக்கு சாதகமாக வரும்னு நம்புறாரு. ஆணுக்கு பெண் சமங்கிறத ஆணும் பெண்ணும் சமம்னு தான் சொல்கிறாரு. முதல்ல இருபது பெண்களை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் அடுத்தால வந்து மேல் கேண்டிடேட்ஸை போடுறாரு. இப்போவே வந்து மத்திய சென்னை ஃபீமேல் கேண்டிடேட்டு, தென் Chennai female female candidate, Kanyakumari, Tirunelveli அஞ்சு, ப்ளஸ் தென்காசியில் மட்டும் சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியனுக்கு மகா, என்னோட கிளைண்ட்டு பசுபதி பாண்டியன், அவர் குண்டாஸ் ஆக்டெல்லாம் அவர் போடும்போது நான் நீதிமன்றத்திலே பெரிய தகராறு பண்ணி குண்டாஸ் ஆக்டை அவருக்கு உடைச்சி கொடுத்தேன்.
ம் ம்
அவரோட டாக்டர் சகோதரர் பசுபதி பாண்டியனோட டாக்டர் சந்தனப்பிரியா தென்காசியில் இருப்பாங்கன்னு இருந்தது. இப்போ தென்காசியில் மட்டும் ஒரு டாக்டர் மேல் கேண்டிடேட்டை போட்டிருக்கிறாரு. மற்ற இடங்கள்லாம் நாலு கேண்டிடேட்டு பெண்களை தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார்.
ஓகே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவரோட கொள்கை, அதாவது எதை நோக்கி குறியா வச்சு ஓடிட்டு இருக்கிறாரு சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு?
காங்கிரஸ் பாஜக ரெண்டு பேருமே தமிழினத்துக்கு எதுவும் பண்ணலைங்கிற ஒரு ஒரு ஐடியாலே சொல்கிறாரு. எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது, அது வேறு விஷயம், நான் சொல்லிடுறேன் அதை.
ம்
ஏன்னா முதல் அரசியல் சட்ட திருட்டெல்லாம் வர்றதுக்கு காங்கிரஸ் தான் காரணம். நெஹ்ரு அதை காமராஜருக்காக செய்து கொடுத்தார், பெரியார் குரல் கொடுத்தார். பட் அவர் காவிரி, கச்சத்தீவு இது இதெல்லாம் வச்சு தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டின் சாபக்கேடுகள்ங்கிற அந்த இதுலேயும் அந்த தேசிய கட்சிகளுக்கு திமுக அண்ணா திமுக தலைமைகள் ஐடி, சிபிஐ, இடி இதுக்கு பயந்து ஆதரவாட்டு கூட்டணி போனாங்க, தமிழர் நலனை காவு கொடுத்தாங்கன்னு திராவிட கட்சிகளின் தலைமையை தேசிய கட்சிகளுக்கு ஒட்டுண்ணியாட்டு, தொங்கு சதைகளாட்டு, ஊதுகுழலாட்டு இருந்தாங்கன்னு தேசிய கட்சிகளை மையமாக வச்சு திராவிட கட்சிகளோட ஓட்டர்ஸ் திமுக அண்ணா திமுக ஓட்டர்ஸுக்கு உங்கள் தலைவர்கள் செய்தது தவறு, தமிழின துரோகம்னு அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து போகிறாரு. என்ன ஆதரவு கிடைக்குதோ அது கிடைக்கும்.
ஒரு கூட்டத்தில் வந்துட்டு பிஜேபி பயங்கர அட்டாக் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அடுத்து வந்து ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்கு வந்துட்டு சங்கி அப்படின்னு கொடுத்ததுக்கு ஆதரவு, சங்கினா கெட்ட வார்த்தை இல்லையா, அதை ஏன் தப்பாக சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உங்கள் பார்வையில் சங்கின்றது என்ன சார்?
நான் சங்கிங்கிறதுல பெருமைப்படுறேங்க. நான் சங்கிங்கிறதுல பெருமைப்படுறேன். அதனால தான் நான் சீமானுக்கும் எனக்கும் வந்து எந்த காலமும் கருத்தியல் ரீதியாட்டு வந்து ஒற்றுமை வராதுங்கிறத நான் வெளிப்படையாகவே சொல்லிடுறேன். அதுக்காக இருபது வருஷமாக எனக்கு தெரிஞ்ச ஒரு அன்பாக பழகக்கூடிய ஒரு சகோதரனை கில்லிங் இன் சைலன்ஸ் நான் ஏன் பண்ண போகிறேன்?
ஸோ சீமான் அவர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சொன்னீங்க அவர் கிறிஸ்தவர்கள்னு ஒரு டீமே அவருக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் ஏன் கிறிஸ்டின் ஓட்ஸ் மட்டும் அவருக்கு விழுகிறது இல்லை? இது எதனால அந்த தடை விழு?
கிறிஸ்தவர்கள் ஓட்டு ஃபாதர் ஜெகத் கஸ்பார் போன்றவங்கெல்லாம் பாஜக எதிர்ப்புங்கிற புள்ளியில், ஆர்எஸ்எஸ் எதிர்ப்புங்கிற புள்ளியில் தான் அதை அதை கொண்டு போகிறாங்க. இது வந்து அந்த சமூகத்தை ஒரு மனவலிமையற்ற சமூகமாட்டு உருவாக்குறாங்க. அது சிரியன் கிறிஸ்டின்ஸ் கேரளாவில் இந்தியன் லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பெரிய லெவலில் இருந்தாங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து ஜோசப் கண்ணநாதன், டாம் வடக்கன் போன்றவங்கெல்லாம் பாஜகவிலே இருக்கிறாங்க. அந்த தீவிரவாத எதிர்ப்புங்கிறதுல ஒரு ப்ரொஃபஸர், கைவெட்டப்பட்ட ஒரு ப்ரொஃபஸர் கூட மோடியை பார்த்தாங்க. ஸோ அந்த சிரியன் கிறிஸ்டி கிறிஸ்டின்ஸோட அரசியல் தன்னம்பிக்கை தமிழக கிறிஸ்டின்ஸ்கள்கிட்ட இல்லைங்கிறத தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
நான் இதை வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, எண்பத்தி நாலாம் ஆண்டுலேருந்தே பேசிகிட்டு இருக்கிறேன்.
ம்
எண்பத்தி நாலாம் ஆண்டுன்னா நாற்பது வருடங்களாக நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அரசியல் தன்னம்பிக்கைற்று இருக்கிறீங்க, தன்னம்பிக்கைற்று இருக்கிறீங்கன்னு பேசிகிட்டு இருக்கிறேன். அப்படி தன்னம்பிக்கைற்ற அரசியலை பண்ணக்கூடியவங்க தான் Jagath Gaspar, father George Ponnaiah, M G Devasahayam, Lajapathi Rai, அவர் ஹிந்துன்னு நினைக்கிறேன். அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்து, ஒரு தன்னம்பிக்கையற்ற கான்செப்ட் எடுத்து போகக்கூடியவங்க.
ஓகே. தமிழக கிறிஸ்தவர்கள் ஒரு தன்னம்பிக்கையற்ற ஒரு கருத்தின் உள்ள ஆளுமையாக இருக்கிறாங்க.
நான் எல்லா கிறிஸ்தவர்களையும் நான் சொல்லலைங்க.
ஓகே.
நான் இவங்க நான் சொன்னக்கூடிய நாலு மூணு பேருக்குள்ள ஒரு ஒற்றுமை உண்டு, அதனால தான் நான் சொன்னேன்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதிமுக, அதாவது ஒவ்வொரு ஓட்டு ஒவ்வொரு ஓட்டு வங்கியும் அதிகமாகும் போது இவர் நான்காம் இடம் மூன்றாம் இடம் ஏறிட்டே வந்துட்டு இருக்கிறாரு சீமான் அவர்கள். இந்த தேர்தலில் வந்து அதிமுக இடத்தை நிரப்புவாரா, இரண்டாம் இடத்துக்கு வருவாரா?
ரெண்டு தடவை அதிமுக பலகீனப்படுத்தியிருக்கிறாரு. கட்டாயம் மூணாவது தடவையும் அதிமுக பலகீனப்படுத்துவார். எடப்பாடி பழனிசாமி பலகீனம் அடைஞ்சிட்டு இருக்கிறாரு. எத்தனை அரசியல் விமர்சனம் முட்டு கொடுத்தாலும், எத்தனை பத்திரிகைகள் முட்டு கொடுத்தாலும் அவருக்கு பலகீனத்தை வந்து யாரும் தடுத்து நிறுத்திட முடியாது. சீமான் பலம் பெறுகிறார். இதை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணுறதுனாலையோ, எட எடப்பாடி பலகீனம் அடைகிறத மறைக்கிறதுனாலையோ மக்கள் மனசில் உள்ள உள்ள இருந்து உண்மையான ரிசல்ட்டை யாரும் மறைச்சிட முடியாது. சீமான் தனிச்சு இருக்கனால மூணாவது ஜம்ப் பண்ணுறாரு. தவறான அபகரிக்கும் மனப்பான்மையில் ஓபிஎஸ்ஸை நீ நீக்கிக்கிட்டு கூட்டணி இல்லாமல் கூட்டணிக்கு பரிதவிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பலகீனம் அடைகிறாரு. இன்னைக்கு காலையில் கூட ஒரு தொலைக்காட்சியில் தவறுதலாக நான் ஒரு பொய் செய்தியை அதிமுக பர தவறு பரப்பி விட்டாங்க. பரப்பி விட்ட கொஞ்ச நேரத்தில் நாங்கள் முடிவு பண்ணலைன்னு டாக்டர் ராமதாஸ் அதை சொல்லிட்டாரு. நான் அந்த தொலைக்காட்சி அதிபருக்கு கூட பாருங்கள், யார் என்ன பின்னணியில் எடப்பாடி பழனிசாமி இந்த பொய் செய்தி எடப்பாடி பழனிசாமி தரப்பு பிளான் பண்ண முடிஞ்சுங்கிறத பாருங்கிறத அந்த உரிமையாளர் கூட நான் புகாராக கொடுத்துருக்கிறேன். ஸோ எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வத்தை நீக்கிக்கிட்டு இன்னைக்கு பரிதவிச்சுட்டு இருக்கிறார்.
பாமக அண்ட் வந்துட்டு தேமுதிக இது ரெண்டையும் சேர்த்து அதிமுக வந்து பெரும் கூட்டணி அமைக்கிறதா நீங்க சொன்ன அந்த இந்த மாதிரி ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு சார். இது எந்த அளவுக்கு ஒரு உண்மை செய்தி சார்?
பாமகவும் தேமுதிகவும் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில பேரம் பேசுகிறாங்க, தங்களோட பேர வலிமையை உயர்த்திக்கிறாங்க.
ஓகே.
உண்மை அதில் என்ன இருக்குது? பத்மபூஷன் அவார்டு விஜயகாந்த் கொடுக்கும்போது பிரேமலதா அம்மையார் வந்து காலம் கடந்து கொடுத்த அவார்டுன்னு அந்த அவார்டை முழுமையாக வரவேற்கலை.
ம்
அப்போ எனக்கு பாஜக ஆப்ஷன் இருக்குது, அதிமுக ஆப்ஷன் இருக்குன்னு சொல்கிறாப்புல. பாமக என்டிஏல இருக்குன்னு சொல்கிறவங்க இங்கே பன்னீர்செல்வம் மாதிரி நான் மோடி தான் என் பிரதமர்னு பன்னீர்செல்வம் உண்மையாகவும் நேர்மையாகவும் மோடிக்காக நிற்கிறார் இல்லையா? நீங்கள் கூட்டணி ஒரு கட்டத்தில் எடப்பாடி கூட தான் சொல்லும் போதும் பாஜக தொகுதியில் நான் கேண்டிடேட் போட மாட்டேன், மற்ற தொகுதியில் கேண்டிடேட் போடுவேங்கிற அளவுக்கு ஒரு முடிவெடுத்து ஓபிஎஸ் நிற்கிறார் இல்லையா? அந்த மாதிரி பாமக நிற்கல, ஏன்னா மோடி வரவேற்புக்கு வரல. ஸோ நாளைக்கு அவங்க மோடி பிரதமருங்கிறதுல ரெண்டு தடவை நின்னவங்க மூணாவது தடவையும் வரலாம், அல்லது அதிமுக கூட்டணிக்கும் போகலாம். பட் இன்னைக்கு அவங்க தோற்று போன அணிக்குள்ள பிரதமர் கேண்டிடேட் உள்ள கட்சிக்கும் எதிர்கட்சி தலைவராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிக்கும் இடையில அரசியல் பேரம் பேசுகிறாங்க.
ஓகே.
ஆப்ஷன்ஸை ஓப்பன் பண்ணி தங்களுக்கு எது ஆஃபரோ பெட்டர் ஆஃபரோ அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய நிலைமையில நிற்கிறாங்க.
டிடிவி தினகரன் அவர்கள் இன்னைக்கு கொடுத்த அந்த ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார், என்ன அப்படின்னா இபிஎஸ் திரும்பி கூப்பிட்டா கூட அவர் கட்சிக்கு நாங்கள் போற மாதிரி ஒரு ஐடியால இல்லை அப்படின்னு. திரும்பி இந்த கட்சி சேருமா சார் அதிமுக?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு பிறகு தான் அதை சொல்ல முடியும். சேர்க்கறதுக்கும் காமன் இதுக்கும் வந்து அங்கே தீபா ஜெயக்குமார், சசிகலா, ஒரு தரப்பினர் நடிகர் அஜித்து, அதிமுகவின் பொது வேட்பாளராக அஜித் வந்தா என்னங்கிற மாதிரியெல்லாம் சில இதுகளை ஒரு சிலர் முயற்சிகளை பண்ணிட்டு இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்டு தான் அதுக்கு முடிவு பண்ணும். என்ன கிடைச்சாலும் எடப்பாடி பழனிசாமி விட மாட்டார். தேவகவுடா மாதிரியாவது ஒரு கட்சியாட்ட நான் நிற்பேன், அந்த மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி போவார்.
அஜித் அவர்கள் அப்ப அரசியலுக்கு வருவாரா?
அஜித்தை கொண்டு வர்றதுக்கு ஒரு தரப்பு முயற்சி பண்ணுறாங்க. அஜித் இது சம்பந்தமாக அரசியல் சம்பந்தமாக ஒரு வார்த்தை சொல்லலை. ஒரு க தமிழிசை சொல்லும்போது கூட தேவையில்லாமல் அஜித் பேரை தமிழிசை பயன்படுத்தும் போது கூட பாஜக தேசிய கட்சியின் மாநில தலைவர்னு கூட பார்க்காம அஜித் வந்து அதை மறுத்து தமிழைக்கு தமிழிசைக்கு ஒரு ஒரு அதிரடியை ஒரு அடியை கொடுத்துட்டாரு. அதை நம்ம பார்த்தோம் நேரடியாகவே.
எஸ்.
பட் அவரோட ப்ரொடியூசர்ஸு அவர் சார்ந்த சிலர் வந்து சில இதுகளை அவருக்கும் இது பண்ணுறாங்க. குறிப்பாக விஜய் அஜித் போட்டியில் துணிவு வாரிசில் அரசியல் சக்தி வாரிசுன்னு சொன்னது பல ஊர்களில் வாரிசு துணிவை மிஞ்சுறதுக்கு காரணமாக இருந்தது. அப்போ அரசியல் சக்தி, அதுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட், அதுக்குள்ள ப்ரொமோஷன், அது வந்து தொழில் ரீதியாக விஜய்க்கு ஒரு ப்ரொமோஷனை கொடுக்குது, ஒரு ப்ளஸ்ஸை கொடுக்குதுங்கிறத அஜித்துக்கு பலரும் வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. மனுஷ மனம் தானே, வாய்ப்பு கிடைச்சா யார் வேண்டாங்கிறாங்க சொல்ல போகிறாப்புல.
ஓகே.
கட்சி கூட கமல்ஹாசன் நடிகனுக்கு அரசியல் தேவையில்லைன்னாரு, திடீர்னு ஆரம்பிச்சிட்டார். ஸோ அது சர் ஆஃப் the moment எதுவும் நடக்கலாம். பட் அஜித்துக்கு பலரும் இந்த விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. சிவகார்த்திகேயனுக்கே நீங்கள் வளரும் கலைஞர், உங்களோட மினிமம் கேரண்டி இந்த குறைஞ்ச காலத்தில் you are the greatest, இந்த அளவுக்கு ரேஞ்சு வந்து யாருக்கும் வரலைங்கிற அளவுக்கு சிவகார்த்திகேயன்கிட்டையும் பலர் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நீங்களும் வந்து உங்களுக்கு ஒரு சினிமாட்டிக் தாண்டி மற்ற பேக்கிங்க்கு வளர்ச்சிக்கு வந்து விஜய் தரப்பு விஜயகாந்த் தரப்பெல்லாம் ட்ரை பண்ண மாதிரி ட்ரை பண்ணுங்கிறத சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு அரசியலுக்குள்ளே வரப்போகிறதில்ல, எல்லாருக்கும் பொதுவாக இருந்தாலும் கூட விஜய் அரசியல் இதில் இதில் எஸ் ஏ சந்திரசேகர் இது பண்ணி ஒரே ஒரு நஷ்டம் தலைவா தலைவா தவிர எல்லா படத்துக்குமே ஒரு லாபத்தை பார்க்கும்போது நம்மளும் இந்த லாபத்தை அரசியல் ரீதியாக பார்த்தா என்னங்கிற எண்ணம் ஓட்டம் சூர்யா, சிவகார்த்திகேயன், அஜித் எல்லா நடிகர்களுக்கும் வருது, வரத்தானே செய்யும். நம்ம துறையில் இருக்காங்க போட்டியாளர், நம்மளும் சண்டை போடுறோம், அவரும் சண்டை போடுறாரு. அவரு அரசியலுங்கிற ஒரு ஆயுதத்தை வச்சு அடிஷ்னலாக ஒரு லாபத்தை பார்க்கறாருன்னு சொல்லும்போது நம்மளும் அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அந்த லாபத்தை பார்த்தா என்ன என்னங்கிறது அஜித்துக்கு வரலனாலும் கூட இருக்கவங்க சொல்லத்தானே செய்வாங்க, சிவகார்த்திகேயனுக்கு வரலனாலும் கூட இருக்கவங்க I am the லேட்டஸ்ட்னு போடுங்கன்னு சொல்லத்தானே செய்வாங்க. அது நடக்கத்தானே செய்யும்.
நடிகர்கள் எந்த அளவுக்கு ஒரு பலம்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நடிகைகளையும் வச்சு பிரச்சாரம் பண்ண காலம்லாம் இருக்கு. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் நடிகைகள் அந்த அரசியல் பக்கமே வர்றது இல்லையே சார், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்கிட்டே போறாங்க.
அது ஏற்கனவே வெற்றி கட்சியான பாஜகவில் நிறைய பேர் வந்திருக்காங்க, வருவாங்க. தேவைகள் சூழல் இருக்கும்போது அந்த கட்சிக்கு வந்து அவங்க பிரச்சாரம் பண்ணும்போது கட்சிக்கு ஓட்டு கொஞ்சம் வைப்ரண்ட் ஆகும். அதில் கட்சிக்கும் ஒரு லாபம் இருக்குன்னு சொல்லும்போது வருவாங்க, அவங்களுக்கும் லாபம் இருக்கும். இப்போ குஷ்பு வந்தாங்க, தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் ஆயிராங்க. ராமநாதபுரம் சமஸ்தானத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு தான் ஆரம்பத்தில் வர்றதாக இருந்தது. கடைசியாக வந்து அந்த பதவி குஷ்புவா இவங்க காயத்ரி ரகுராமனான்னு இருந்தது. கடைசியாக குஷ்புக்கு அந்த பதவி கிடச்சிருக்குன்னா ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டு, அது வந்து அரசியல் ரீதியாக வந்து பாஜக உழைக்க வர்றவங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்குது இல்லையா, அவங்க பாப்புலாரிட்டி இருக்குது, அதுக்கு பிரச்சாரம் இருக்குது, அதுக்கு ஒரு ரிவார்டு கிடைக்குது. வைஜெயந்தி மாலா பாலி ராஜ்யசபா உறுப்பினர் ஆனாங்க. அது கொஞ்சம் சிவாஜிக்கு எதிராக வைஜெயந்தி பாலா பாலி நற்பணம் மன்ற மன்றம் பண்ணி இது பண்ணாங்க. ஜெயபிரதா யூபியிலேருந்து வந்தாங்க, ஹேமமாலினி வந்தாங்க. ஸோ நடிகைகள் சுமன் சுமலதா, சுமன் ஹீரோ சுமலதா நடித்தாங்க, அம்பரீஷை மேரேஜ் பண்ணாங்க. சுமலதா கர்நாடகாவில் வந்தாங்க. ஸோ ரோஜா அவங்க செல்வமணி ரோஜா அவங்க ஆந்திராவில் ஒரு பவர்ஃபுல் லீடராட்டு மினிஸ்டராட்டு இருக்கிறாங்க.
ஆந்திரா பிரதேச மினிஸ்டர்.
ஸோ அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சார பலம்ங்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைக்குது.
கடைசியா naam tamilar கட்சி எத்தனை சதவீத வாக்குகள் பெறும்?
naam tamilar கட்சி முன்ன விட அதிக வாக்குகள் கிடைக்கும். ஒன்று நாலு ஏழுன்னு அவங்க ஜம்ப் பண்ணுற காரணே தனிச்சு நிற்கிறனால தான். தனிச்சு நிற்கிறதுனாலேயே ஒரு ஜம்பிங் அவங்களுக்கு கிடைச்சிட்ருக்கு. இன்னைக்கு அரசியல் அரங்கத்துக்குள்ளே இத்தனை சதவீத வாக்குன்னா இத்தனாயிரம் கோடி இத்தனை நூறு கோடின்னு இருக்கிற டைமில் ஒருத்தர் வந்து அந்த கோடிகளை பற்றி கவலைப்படாமல் தனிச்சு வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜை தமிழின தலைவர் நிலைநாட்டுங்கிறதுக்காக போகிறாருங்கிறதுக்காக உலகத் தமிழர்கள் மத்தியில் சீமானுக்கு வந்து ஒரு ப்ளஸ் இருக்குது. அடுத்தபடியாக கன்ஷிராம் பாணியில் hundred percent hundred percent community பரவலாக வாழக்கூடிய வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற சமூகங்களுக்கெல்லாம் சட்டமன்ற தேர்தலில் இடம் கொடுப்பணும். லெஸ் பவர்ஃபுல் ஓபிசிஸு, முத்தரையர், செங்குந்தர், யாதவர் போன்றவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பணும். அவர் ஒரு சமூக நீதி பார்வை, பொது தொகுதியில் ஆதி தமிழர்கள், பறையர், தேவேந்திர குல வேளாளர்லாம் அவர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கண்டிப்பாக எல்லா மாநிலத்திலுமே வந்து ஒரு வரவேற்பு இருக்கும். அமித்ஷா கூட இந்த வியூகத்தை ஹரியானாவில் பண்ணி பலம் பெற்றார், யூபியில் பண்ணி பலம் பெற்றார், மகாராஷ்டிராவில் பண்ணி பலம் பெற்றார். கன்ஷிராம் யூபியில் இந்த யூ வியூகத்தில் வந்து ஆட்சியை பிடிச்சார். ஸோ சீமானுக்கு பரவலாக வாழக்கூடிய சமுதாயங்கள், அடர்த்தியாக வாழக்கூடிய சமுதாயம்தான் ஒரு ஒரு தொகுதியில் கேண்டிடேட் இல்லாமல்ங்கிறது இல்லாமல் திருநெல்வேலியில் யாதவர், கன்னியாகுமரியில் மீனவர், தூத்துக்குடியில் வெள்ளாளர், இந்த மாதிரி அவர் வேட்பாளர்களெல்லாம் நிறுத்துறது வந்து கண்டிப்பாக அவருக்கு வந்து பொலிட்டிக்கல் ஆஸ்பிரேஷன்ஸ் உள்ள கம்யூனிட்டிஸும் அரசியல் அதிகாரத்தை இழந்த சமூகங்களும் அவரை ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வகையில் அவருக்கு அடுத்த கட்ட ஜம்ப் கிடைக்கும்னு நான் கருதுகிறேன். அளவு வேறத்தை என்னால் ப்ரிடிக்ட் பண்ண முடியல, கண்டிப்பாக ஜம்ப் உண்டு.
ஆனால் ஜாதிகள், அதாவது இந்த ஜாதிகள் இங்கே அதிகமாக இருக்குன்னா அந்த வேட்பாளர் தான் நிறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் naam tamilar கட்சியும் இருக்கா சார்?
அந்த அது இல்லாமல் எந்த ஜாதினாலும் த நாம் தமிழர்னு இங்கே மேடையில் வர்றவனுக்கு கேண்டிடேட்டுங்கிறதால தான் தூத்துக்குடியில் சத்யா யாதவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் கோனாரும்பார். நாடார்கள் தான் அங்கே ரெண்டு அணிலையும் வருவாங்க, எம்பி ஆட்டும் வருவாங்க. எழுபத்தேழுலேருந்தே நாடார்கள் தான் அங்கே எம்பி, நாடார்கள் அங்கே வந்து முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் வரை இருப்பாங்க. ஸோ அங்கே வந்து naam tamilar வந்து ஒரு யாதவ சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி நிறுத்தியிருக்காங்க. அதே மாதிரி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் அறுபது சதவீத நாடார்கள் உள்ள இடம், அங்கே ஒரு மீனவரை naam tamilar கேண்டிடேட்டாக போட்டிருக்காங்க. தூத்துக்குடியும் நாடார்கள் முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் இருப்பாங்க. அங்கே வந்து ஒரு வெள்ளாளர் கேண்டிடேட்டாக போடுறதாட்டு தகவல் வருது, இன்னும் அங்கே அனௌன்ஸ் பண்ணலை. விருதுநகரில் ஒரு மறவர், அந்த மாதிரி ராமநாதபுரத்தில் ஒரு முஸ்லீம், இந்த மாதிரி வந்து வளமையாக இந்த தொகுதியில் இந்த கேண்டிடேட்டு தான் நிற்க முடியுங்கிற இதை தாண்டி லெஸ் பவர்ஃபுல் ஓபிசி சொன்னேன் இல்லையா, செங்குந்தர், முத்தரையர், யாதவர், விஸ்வகர்மா, இந்த மாதிரிப்பட்ட சமூகங்களுக்கும் பொது தொகுதியில் ஆதித்தமிழர் அரசியல் அதிகாரத்தை வர துடிக்கக்கூடிய பறையர், தேவேந்திரகுல வேளாளர் போன்ற சமூகங்களுக்கும் அரசியல் அதிகாரத்தை இழந்த முதலியார், வெள்ளாளர் போன்ற சமூகங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை சீமான ஒத்து போகிறது தெரியுது. இது கன்ஷிராமுக்கு பலனளிச்ச ஸ்ட்ராட்டஜி, அமித்ஷாவுக்கும் பல மாநிலங்களில் பலனளித்த ஸ்ட்ராட்டஜி, சீமானுக்கும் பலனளிக்குங்கிற புள்ளியில் நான் பேசுகிறேன். நான் ரெண்டு புள்ளி தான் தனிச்சு இருக்கிறத பாராட்டுறேன். இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டிக்கு பிரயோஜனம் கொடுக்கறத பாராட்டுறேன். மற்றபடி அவர் கருத்தியல் வேறு, என்னுடைய கருத்தியல் வேறுங்கிறதும், மோடியை பற்றி அவர் பேசுகிற இதையும் எனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறதும் ஆணி தவிர திரும்ப திரும்ப நான் வலியுறுத்தி சொல்கிறேன்.
அரசியல் பற்றிய பல்வேறு கேள்விகளுக்கு Citifox நேயர்களுக்கு அவ்வளோ அழகாக பதில் சொன்னீங்க சார். அதுக்காக Citifox நேயர்கள் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் ஒரு மிகுந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி ரெக்ஸ்.